அனைவருக்கும் வணக்கம். தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. சிவபெருமானின் அம்சமானவர், சனி பகவானின் குரு ஆனவர், காசி வாரணாசியை ஆளும் வாரணாசி வேந்தன் காலபைரவர் சிறப்பு வழிபாடு தேய்பிறை அஷ்டமி. மாதந்தோறும் வரும் பௌர்ணமி தினம் முடிந்து எட்டாம் நாளில் வரும் வழிபாடே தேய்பிறை அஷ்டமி வழிபாடாக ஆதி சங்கராச்சாரியரால் கடைப்பிடிக்கப்பட்டு இன்றளவும் நாம் வழிபாடு செய்து வருகின்றோம். முன்றொரு காலத்திலே காபாலிகர்களால் வழிபாடு செய்யப்பெற்ற இந்த சிறப்புமிக்க வழிபாடு பிறகு ஆதி சங்கராச்சாரியர் சைவ சமயத்தின் குருவாக கருதப்படும் ஆதி சங்கராச்சாரியரால் வழிபாடு தொடங்கப்பெற்று பின்பு அனைத்து சிவாலயங்களிலும் வடகிழக்கு திசையில் அமையப்பெற்றுள்ள காலபைரவருக்கு சிறப்பான அபிஷேகங்கள் மற்றும் அலங்கார தீபாராதனைகள், சோடச உபசாரங்கள் நடைபெறும். அத்திருநாளே தேய்பிறை அஷ்டமி வழிபாடாக நாம் வழிபாடு செய்து வருகின்றோம். தேய்பிறை அஷ்டமியிலே வழிபாடு செய்யும் அனைவருக்கும் சகல நலங்களும் கிடைக்கும் என்பது ஆதிசங்கரர் உடைய வாக்கு. மாதந்தோறும் வரும் தேய்பிறை அஷ்டமியிலே காலபைரவருக்கு சிறப்பு பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற பெற்று பிறகு மகா தீபாராதனை என்று சொல்லப்படும் சோடச்ச உபச்சாரங்கள், பதினாறு வகையான உபச்சார தீபாராதனைகள் மற்றும் கலச தீர்த்தங்கள் மற்றும் கற்பூர கரைய ஆரத்தி என்று சொல்லப்படும் கற்பூர தீபங்கள் காண்பி சேவிக்கப்பெற்று பிறகு பக்தர்களுக்கு காலபைரவர் அருட்காட்சி தருவார். அழகுமலை கிராமத்திலே அமையப்பெற்றுள்ள ஆதி கலா கைலாயநாதர் திரு ஆலயத்திலே மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு சிறப்பாக நடைபெறுகின்றது. இக்காணொலியிலே நாம் காலபைரவருடைய சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனைகள் காட்சி தங்களுக்காக நடைபெறப்பெற்று பிறகு கோமாதா பூஜை என்று அழைக்கப்படும் சகல தெய்வங்களும் வாசம் புரிகின்ற கோபூஜையும் சிறப்பாக நடைபெறுகின்றது. சகல தெய்வங்களும் அருளாட்சி புரிகின்ற கோமாதா தெய்வத்தை வழிபாடு செய்பவர்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். கோபூஜைக்கு இப்பொழுது தீபாராதனை நடைபெறுகின்றது. அதே சமயத்திலே காலபைரவருக்கு வெண்பூசணியிலே விளக்கேற்றி மற்றும் எட்டு மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு இழந்த செல்வங்களை மீட்கலாம் என்பதும் ஐதீகம். எனவே நாமும் வழிபாடு செய்வோம், காலபைரவருடைய அருள் பெறுவோம். ஓம் ஸ்வானத்வஜாயத்மே திரிசூலஹஸ்தாயுதிமே தன்னோ காலபைரவ பிரச்சோதயாது. காலபைரவரின் காயத்ரி மந்திரம். அப்படி சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆலய தரிசனம் தங்களுடைய பேர் ஆதரவினால் தான் இந்த அடியேனும். நன்றி, வணக்கம். காலபைரவருடைய அஷ்டகங்கள் மற்றும் காலபைரவருடைய போற்றிகள் அனைத்தையும் பாராயணம் செய்து காலபைரவருடைய அருட்கடாட்சத்துக்கு பாத்திரமாகவும். ஓம் நமச்சிவாய, ஓம் காலபைரவா போற்றி.